அண்ணா, இதுல எதுனா பிழையற்ற தொடர் வரும்?
சொல்லுமா. இப்போ பிழையற்ற தொடரை வந்து கண்டறிக சொல்லிருக்காங்க, கேட்டிருக்காங்கம்மா.
ம்.
ஆடு வந்தால் மகடு வந்தால் மகடு வந்தால் சாத்தி வந்தான்றது இருக்கு.
ம்.
இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கான பொருள்னா தெரியணுமா.
ம்.
ஆடுனா என்ன, மகடுனா என்னன்னு தெரிஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும்.
ம்.
ஓகே, இப்போ இதுக்கான ஆன்சர் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மகடு வந்தால் அப்படின்றது தான் ஆன்சர். எப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து பிழை சொல்லக்கூடியது தான் வருது.
எப்படி? ஆ. ம்.
மரபுல, தமிழ் மரபுல பார்க்குறோம், ஆண்பால் பெயர்கள் பெண்பால் பெயர்கள்னு இருக்கு. இப்போ ஆண்பால் பெயர்கள் பார்க்கும்பொழுது ஆடு அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அது ஆண்பால் பெயர்.
ம். ம். ஆ. ஆ.
மகடுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது பெண்பால் பெயர்.
ம்.
அப்ப ஆடுவும் சொல்லக்கூடிய ஆண்பால் பெயருக்கு விகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பால் விகுதியாக தான் வரும்.
ம்.
அப்ப ஆடுவும் வந்தால்னு வராது.
வந்தான்னு வரும். ஆமா.
ஆணுக்கு நம்ம வந்தால் சொல்ல மாட்டோம், வந்தான் தான் சொல்லுவோம்.
வந்தான் தான் சொல்லுவோம். ம்.
ஆனா இங்க வந்து அது போல இல்லை.
ம்.
அதே போல மகடு வந்தான்னு சொல்ல மாட்டோம். பெண்பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தால் தான் சொல்லுவோம்.
வந்தால் சொல்லுவோம்.
அப்ப மகடு வந்தால், அப்ப சாத்தி வந்தால், சாத்தன் வந்தால் அப்படின்றது தான் வரணும்.
ம். ஆ.
அது கொடுக்கல.
ம்.
நம்ம மகடுன்றதை வச்சே இதுக்கு ஆன்சர் பண்ண முடியுது. ஆப்ஷன் சி தாம்மா இதுக்கான ஆன்சர். இப்போ இது நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதே போல நம்ம புத்தகத்துல எது சொல்லுமே அது கொடுத்துருப்போம்.
ம்.
அதாவது மகடுனா வந்து பார்த்தீங்கன்னா ஆண் அப்படின்னு கொடுத்துருப்போம்.
ம்.
அப்போ ஆணுக்கு எது சொல்லுன்னு அவ்வளவுதாம்மா.
பெண். ம்.